அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைய காணொலியில் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாதத்தில் உள்ள முக்கிய நாள்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். ஏப்ரல் ஒன்று உலக பால் தினம். ஏப்ரல் நான்கு சர்வதேச ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகள் தினம். ஏப்ரல் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம். ஏப்ரல் ஐந்து தேசிய கடல்சார் தினம். ஏப்ரல் ஒன்பது பாதுகாப்பான இணைய தினம். ஏப்ரல் பத்து தேசிய பொதுத்துறை நிறுவன தினம். ஏப்ரல் பத்து உலக ஹோமியோபதி தினம். ஏப்ரல் பதினொன்று உலக பார்கிசன் தினம், அதாவது நடுக்குவாத தினம். ஏப்ரல் பனிரெண்டு உலக வான்பயண தினம், அதாவது ரஷ்ய வீரர் யூரி காரின் முதல்ல விண்வெளிக்கு சென்ற நாள் தான் இந்த ஏப்ரல் பனிரெண்டு. அடுத்ததாக ஏப்ரல் பதிமூன்று ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம். அடுத்ததாக ஏப்ரல் பதினான்கு அம்பேத்கருடைய பிறந்த தினம், தவறாக இருக்கும். ஏப் அம் ஏப்ரல் பதினான்கு அம்பேத்கர் பிறந்த தினம். ஏப்ரல் பதினைந்து தேசிய திருநங்கைகள் தினம். ஏப்ரல் பதினெட்டு உலக பாரம்பரிய தினம். அடுத்ததாக ஏப்ரல் பத்தொன்பது உலக கல்லீரல் தினம். ஏப்ரல் இருபத்தி ஒன்று இந்தியா குடியுரிமை பணிகள் தினம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு உலக பூமி தினம். ஏப்ரல் இருபத்தி மூணு உலக புத்தகம் மற்றும் பதிப்புரிமை தினம். ஏப்ரல் இருபத்தி நாலு தேசிய பஞ்சாயத்து தினம். ஏப்ரல் இருபத்தி ஐந்து உலக மலேரியா தினம். ஏப்ரல் இருபத்தி ஆறு அறிவுசார் சொத்து குறியீடு தினம். ஏப்ரல் இருபத்தி எட்டு சுதந்திர வீர் கௌரவ் தினம். இது வந்து V D Savarkar அவர்கள் பிறந்த தினத்தை தான் இந்த சுதந்திர வீர் கௌரவ தினமாக கொண்டாடுறோம். அடுத்ததாக ஏப்ரல் இருபத்தி ஒன்பது சர்வதேச நடன தினம். ஏன் அப்படின்னா பிரான்ஸ் நடன கலைஞரான ஜான் ஜார்ஜ் நூவருடைய பிறந்த தினம்தான் இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. அடுத்ததாக தமிழ் கவிஞர்கள் தினம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. இது வந்து பாரதிதாசனுடைய பிறந்த நாளை தான் தமிழ் கவிஞர்கள் தினமாக நம்ம கொண்டாடுறோம். இப்போ நம்ம அடுத்த காணொளியில் மே ஒன்றில் இருந்த தகவல் நிகழ் நிகழ்வுகளை அடுத்தடுத்து காணலாம். நன்றி, வணக்கம்.